நம்ம ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது மூக்கு அப்புறம் தொண்டையின் வழியாக எளிதில் காற்று செல்ல முடியாமல் தடைப்படுறதுனால ஏற்படுற சத்தத்தை தான் குறட்டை சத்தம்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு வகையான சுவாச கோளாறு பிரச்சனை அப்படிங்கிறதுனால இதுக்கு உடனடி தீர்வு காண்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த பிரச்சனைக்கு உடனடி தீர்வு கொடுக்குற 3 உணவுகள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆலிவ் ஆயில், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணியில் 1 டீஸ்பூன் தேன் அப்புறம் 1 டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்து தேவைப்பட்டால் அது கூட கொஞ்சம் இஞ்சி சாறு சேர்த்து நைட்டு தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கணும். குறட்டை பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் 2 கப் புதினா டீ குடிச்சிட்டு வந்தாங்க சொன்னால் நல்ல தீர்வு கிடைக்கும். அதுவும் நைட்டு தூங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் புதினா டீ குடித்தாங்கன்னா சிறப்பான பலனை பெறலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் கொஞ்சம் புதினா எண்ணெய் சேர்த்து கலந்து நைட்டு தூங்குவதற்கு முன்பு வாயை கொப்பளிச்சு வந்தாலும் குறட்டை பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், தூங்குவதற்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு கொஞ்ச நேரம் மென்று சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு டம்ளர் தண்ணியில் ஏலக்காயை தட்டி போட்டு கொஞ்சம் பட்டை அப்புறம் தேன் கலந்து கூட குடிச்சிட்டு வரலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தூங்குறதுக்கு ஒரு 1/2 an hour முன்னாடி செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நாளடைவில் நம்மளுக்கு இந்த குறட்டை பிரச்சனை அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்கவே செய்யாது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.